Thalapathy Vijay பிரபல நடிகையான ramba நேர்ல சந்திச்சு போட்டோ எடுத்திருக்கிறாங்க. இந்த போட்டோ தான் இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. 20 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க. ஊதா பூ அப்படின்னு அவங்க இதற்கு முன்னாடி சேர்ந்து நடித்த அந்த பாடலையும் ரசிகர்கள் ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Thalapathy Vijay இப்போ venkat prabhuவினுடைய இயக்கத்துல கோட் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. AGS தயாரிப்புல யுவன் சங்கர் ராஜா இசையில உருவாக்குற இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய டைட்டில் இருந்து போஸ்டர் வரைக்கும் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதே போல படமும் கண்டிப்பா வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையும் இருக்கு. Venkat Prabhuவோட இயக்கத்துல vijay நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை கடந்த பல ஆண்டுகளாகவே விஜயினுடைய ரசிகர்கள் கிட்ட இருந்தது. அந்த ஆசை தான் இப்போ கோட் படத்தின் மூலமா நிறைவேறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து vijay தன்னுடைய கடைசி திரைப்படமான thalapathy 69 பட வேலைகளை துவங்குவார் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை துவங்கிய vijay thalapathy 69 படத்துக்கு பிறகு நடிப்புல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விலக போவதா தெரிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து விஜயினுடைய கடைசி திரைப்படத்தை யாரு டைரக்ட் பண்ண போறா அப்படிங்கிற கேள்வி எல்லோரிடமுமே இருந்துட்டு இருந்துச்சு. அந்த கேள்விக்கான விடையும் இப்போ தெரிய வந்திருக்கு. thalapathy 69 திரைப்படத்தை H Vinoth தான் இயக்க போறாரு அப்படின்னு உறுதியான நிலையில அந்த தகவல் இன்னமும் அவங்க சைடுல இருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படல. அந்த அறிவிப்பு விஜயினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வெளியிடும் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த சமயத்துல விஜயினுடைய கல்வி விருது வழங்கும் விழா அந்த ஒர்க்கிங் கொஞ்சம் பிஸியா போயிட்டு இருந்தனால இது தொடர்பான அறிவிப்புகள் வெளிவரவில்லை. ஸோ இப்போ வந்திருக்கிற ரீசெண்டான தகவலின்படி அக்டோபர் மாதம் தான் thalapathy 69 படத்தினுடைய அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு தெரியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு thalapathy Vijayயை சந்திச்சு ramba அவங்க ஃபேமிலியோட ஒரு போட்டோ எடுத்திருக்கிறாங்க. 90ஸ்ல ரொம்பவே கொடிகட்டி பறந்த ஹீரோயின்ஸ்ல ஒருத்தவங்க தான் ramba. விஜயுடன் நினைத்தேன் வந்தாய் படத்திலேயோ ramba நடிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு திருமணம் ஆனதுக்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகி இருந்த ramba அவ்வப்போது அவங்களுடைய ஃபேமிலி சார்ந்து அவங்க எடுத்துக்கிட்ட போட்டோஸையும் அப்பப்போ இன்டர்நெட்ல சோசியல் மீடியால பதிவிடுவாங்க. அந்த வகையில தான் இப்போ அவருடைய கணவர் மற்றும் குழந்தைகளோட விஜயை நேரில் மீட் பண்ணி ramba அந்த போட்டோவை சோசியல் மீடியால பகிர்ந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு எல்லா சோசியல் மீடியாலையும் இந்த போட்டோ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. அதற்கு கீழேயும் ரசிகர்கள் சார் ramba சார் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸையும் ஊதா பூ அப்படிங்கிற அவங்க நடிச்சு வெளியான பாடலையும் ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.